எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? ஹாப்பியாக இருக்கிறீங்களா? பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கிறீங்க இல்லையா? சரி, இப்போ அடுத்து வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றி கொஞ்சம் பார்ப்போமா? இது வரைக்கும் உங்க ராசிக்கு 10ஆம் இடமான மீனத்தில் இருந்த ராகு பகவான் இனி 9ஆம் இடமான கும்பராசிக்கும், உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான கன்னியில இருந்த கேது பகவான் இனிமேல மிதுன ராசிக்கும் 3ஆம் இடமான சிம்மத்துக்குள்ள வந்து உட்கார்றாரு. எப்போ வரக்கூடிய வைகாசி 4ஆம் தேதி 18/5/2025 இரவு 7:38 மணி அளவில் பெயர்ச்சியாகிறார். உங்கள் உடல் ஆரோக்கியம் பெறும், பொலிவு பெறும், நல்லவர் குணமானவர் என்ற பெயர் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு என்னப்பா நல்ல பிள்ளை நீ, இல்லை எவ்வளோ குணக்காரங்க நீங்கள் தெரியுமா, அமைதியான பிள்ளைங்க அப்படின்னு பேர் உங்களுக்கு கிடைக்கும். போட்டி தேர்வு இவை எழுதக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் கட்டாயமாக உங்களுக்கு வெற்றி உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலமாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நான் போஸ்ட்பான் பண்ணிக்கிறேன், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லாதீங்க. நல்ல வரனாக வந்ததுன்னா, நல்ல குடும்பமாக இருந்ததுன்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவாக தான் சொல்கிறேன். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்து கொஞ்சம் பிரிந்தவர்கள் கூட இப்போ ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்பை இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். அல்லது நம்ம வெளியூர்ல வந்து ஆளுக்கு ஒரு ஊர்ல வேலை பார்க்குறவங்களா இருந்தா கூட இப்ப சேர்ந்து ஒரே இடத்துல வேலை பார்க்கக்கூடிய அமைப்பும் உண்டு. புத்திர பாக்கியம் வேணும், குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. அதே மாதிரி உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வில் நல்ல சிறப்பும் ஏற்படுவதால் உங்களுக்கு சந்தோஷமும் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுபகாரியம் நடக்கும். பூர்வீக சொத்து கைவந்து சேரும். பூர்வீக சொத்தை ஆண்டு அனுபவிக்கும் நேரமாக இது இருக்குது. அதனால சகோதர வகையிலும் மேன்மையும் உயர்வும் உண்டு. இளைய சகோதர சகோதரியால் நினைத்த காரியம் ஜெயமாகும். மனதில் சந்தோஷமும் மன நிறைவும் ஏற்படும். இதுவரை மனதில் இருந்த சஞ்சலம், படபடப்பு இது எல்லாமே போய் இப்ப நீங்க தைரியமாக எதையும் செய்யக்கூடிய ஒரு தைரியத்தை பெறுவீர்கள். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் பயப்பட தான் நீங்க செய்வீங்க. நம்ம பேசுறது சரியா தப்பா அப்படின்னு கொஞ்சம் யார்கிட்டயே பேசுறதுல வந்து கொஞ்சம் அளந்து பேசக்கூடியவர்கள் நீங்க. ரொம்ப படபடான்ட்டுலாம் அப்படிலாம் பேச மாட்டீங்க. ஆனால் உங்களுக்குள்ளேயே ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி ஒன்று இருக்கும். நம்ம பேசுறது சரியா தப்பா அப்படிங்கிறதுனாலே மேக்சிமம் லைட்டாக ஒரு ஸ்மைல் தான் நீங்கள் பண்ணிக்குவீங்க.
ரொம்ப பிரியமாக இருக்கிறவங்ககிட்ட மட்டும்தான் நீங்கள் கலகலான்னு பேசுகிறவங்களா இருப்பீங்களே ஒழிய மற்றபடி நீங்கள் கொஞ்சம் எதற்கும் பயந்து நடக்கக்கூடியவர்கள். இப்போ வந்திருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய பயம், மனக்குழப்பம் இது எல்லாத்தையும் நீக்கிட்டு உங்களைய ஒரு முன்னோக்கி ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய காலமாகத்தான் இந்த வரக்கூடிய 1.5 வருட காலங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. தாயின் உடல் நலனில் இருந்த கொஞ்சம் அவங்களுக்கு அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்ததுன்னா கூட இப்போ அந்த ஹெல்த் இஷ்யூலாம் மாறிடும். ஏன்னா 4ல் இருந்த கேது பகவான் இப்போ 3ஆம் இடத்துக்கு வந்துட்டார் இல்லையா? அதனால உங்களுக்கு தைரியம் பிறக்கும். அதே மாதிரி தாய்க்கு இருந்த உடல் உபாதைகள் நீங்கும். இடம், பொருள், சொத்து, வீடு, வண்டி வாங்குவதில் இருந்த தடைகளும் நீங்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நேரம்தான் இது. தந்தையின் நிலை உயரும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கை தாராளமாக உண்டாகும். தந்தையால் அனைத்து பாக்கியங்களையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். தந்தை காற்று போல் அலைந்து திரிந்து உங்களுக்காக சம்பாதிச்சு கொடுப்பார். செய்யும் தொழில் சிறக்கும். பிரம்மாண்டமான பணவரவு உண்டு. வேற்றுமொழி, வேற்று மதத்தவர்களால் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. வேற்று மொழி கற்றுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அதையும் நீங்கள் கற்றுக்கலாம். சப்போஸ் நார்த்து போகிறவங்களா இருந்ததுன்னா நீங்கள் ஹிந்தி கற்றுக்கலாம். இல்லை இப்போ வந்து எல்லாம் நிறைய கொரியன் ஃபிலிம்ஸ்லாம் பார்க்குறீங்க பிள்ளைங்க, அப்போ அதுக்கு தேவைன்னா கொரியா கற்றுக்க போகிறேன்னா கொரியன் கூட நீங்கள் கற்றுக்கோங்க. இல்லை உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் பிடிக்குதோ அந்த லாங்குவேஜ் கூட நீங்கள் கற்றுக்கலாம். வெளிநாடு போகணுங்கிற ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த லாங்குவேஜ் கொஞ்சம் நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றது மாதிரி கொஞ்சம் அவங்கக்கிட்ட என்னால் இன்ட்ராக்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க வேறு என்ன லாங்குவேஜாக இருந்தானாலும் கொஞ்சம் நீங்கள் படிச்சுக்கலாம். அதற்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்பான காலம் இது. நிறைந்த ஞானத்துடனும் பெருமையுடனும் செயல்பட்டு ஜெயிக்கக்கூடிய காலமாக இது இருக்கு. படிக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களை எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு உங்களுடைய பாடத்துக்கு மேலே நீங்கள் மட்டும் பொறுப்புடன் கவனத்துடன் இருந்து செயல்பட்டால் மட்டும்தான் நல்ல மதிப்பெண் பெற்று மகிழ்வீர்கள். அதே போல் உங்களுடைய இளைய சகோதரன் அல்லது சகோதரியும் அவங்க படிக்கிறவங்களா இருந்தாலும் அவங்களும் நல்ல மதிப்பெண் பெற்று ஒரு நல்ல அந்தஸ்தான பெயரையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். பொதுவாக உங்களால் உங்கள் குடும்பத்திற்கு பெருமை. அதே சமயம் இளைய சகோதரியோட உடல் நலன்லேயே கொஞ்சம் அக்கறை தேவை. நண்பர்கள், பார்ட்னர்கள் ஏதாவது குடைச்சல் கொடுத்தா அதை பெருசுப்படுத்தாதீங்க. அவங்க அப்படித்தான் அப்படிங்கிறத கொஞ்சம் அவங்கள கொஞ்சம் இக்னோர் பண்ணிட்டு தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படிங்கிறத நீங்களே பொறுப்பெடுத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த வேலைகளை நீங்களே செஞ்சுக்கோங்க. அடுத்தவங்களே எதிர்பார்க்காதீங்க. இது அவ்வளோ கிடைக்கலனாலும் அதை பெருசாக நீங்கள் டசன்ட் மேட்டர்ன்ட்டு போயிட்டே இருங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் புதையல் யோகம் இது போல கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. கீழே இருந்து ஏதாவது நீங்கள் கண்டெடுக்கலாம். அல்லது வராமல் இருந்த பணம், உங்களுக்கு வந்து வசூல் பண்ண முடியாமல் இருந்த பணம் கூட உங்களுடைய நீங்கள் கேட்காமே அவங்க உங்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் எப்பயோ எனக்கு கொடுத்தது நான் உங்களுக்கு கொடுக்க என்னால் இவ்வளோ நாள் முடியலை, இப்போ தான் நான் கொடுக்க என்னால் முடிஞ்சிச்சுன்ட்டு உங்கள் கையில் கொண்டாந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பணம் வரக்கூடிய நேரமும் இது. அதே மாதிரி அனாமதேய சொத்துக்களும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நேரமாகவே இருக்குது. லாட்ரி டிக்கெட் வாங்கினீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கலாம். அதே மாதிரி கீழே கடந்து கூட நீங்கள் கண்டெடுக்கலாம். எங்கேயாவது ஒரு ஊருக்கு எங்கேயும் ஹாப்பியாக ட்ரிப்பாக நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மாதிரி ட்ரிப்பும் நீங்கள் போயிட்டு வரலாம். அதே போல் கோவில் திருப்பணிக்காக கும்பாபிஷேகம் செய்கிறது இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் வெளியூர் போய் செஞ்சுட்டு வர்றதா இருந்தால் கூட அதுவும் நீங்கள் செய்யலாம். அல்லது நான் காசி போகிறேன், ராமேஸ்வரம் போகிறேன், இது மாதிரி பத்ரிநாத், கேதார்நாத் இது மாதிரி நான் போகிறேன், இல்லை நம்ம கிறிஸ்தவர்களாக இருந்தால் அல்லது முஸ்லீம்களாக இருந்து இதை கேட்குறீங்கன்னா கூட நீங்களும் உங்களுடைய ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரையாக போயிட்டு வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கவர்மெண்ட் அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மனதுக்கு பிடித்தமான விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய காலமும் நேரமும் இதுதான் அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பும் உண்டு. அதே மாதிரி தொழில் நிமித்தமாக நீங்கள் வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம். அதே மாதிரி பல பிரான்ச்சஸ் வந்து வெளியூரில் வெளிநாட்டில் அமைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு. பல வகையிலையும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களும் லாபங்களும் உங்களை வந்து சேரும். நிலம், வண்டி, வாகனம் இது சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு நீங்கிரும். இப்போ ஏதாவது சொத்து சம்பந்தமான கேஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அதுவும் உங்களுக்கு இப்போ கேஸ் வந்து ஒன்று அவங்க விட்டு கொடுத்து போகிறது மாதிரி போவாங்க, இல்லாட்டினா உங்கள் பக்கம் ஜெயிக்கும். அதே மாதிரி வண்டி ஏதாவது வாங்கினதில் உங்களுக்கு பிரச்சனை இருந்து அதில் ஏதாவது ஒன்று குளறுபடி இருந்து வச்சு அதில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட அதுவும் நீங்கி உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற நிலைமை மாறி உங்களுக்கு சுபிட்சம் கிடைக்கக்கூடிய காலமாகவே இது இருக்கு. பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் எதனாலும் பேசுகிறேன்ட்டு யார்கிட்டையாவது வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. இங்கே பேசுகிறவங்களா இருந்தானாலும் கொஞ்சம் கவனத்துடன் தான் பேசணும். அதே மாதிரி யாருக்காகவும் நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், அவங்கள நான் பார்த்துக்கிறேன், அவங்களுக்கு வேணுங்கிற நான் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு யாருக்கும் ஜவாப்தாரியாக நீங்கள் வந்து உள்ளே வரக்கூடாது, அதுக்குள்ளே போகாதீங்க. யார் யாருக்கு என்னென்ன ப்ராப்பராக செய்யணுமோ அதை அதை செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் பாட்டுக்கு நகண்டுக்கோங்க. அவங்க வழியை அவங்க பார்க்கட்டும்னு விட்டுருங்க. நான் பார்த்துக்கிறேன்னு யாருக்காகவும் பொறுப்படுத்திக்கிடாதீங்க. அதனால் உங்களுக்கு பிரச்சனை தான் வரும், நன்மை ஏற்படாது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சிறுநீர் உபாதைகள், மறைவிடங்களில் பிரச்சனை, கருப்பை கோளாறுகள், முதுகெலும்பில் இடுப்பில் பிரச்சனை, இப்படியெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ஹெல்த்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. அதே மாதிரி இரத்த விருத்திக்கு தேவையான பழங்கள் நல்லா சாப்பிடுங்க. பழங்கள், கீரைகள் போன்றவற்றை கொஞ்சம் நல்லா சாப்பிடுங்க. இதயத்தை பலப்படுத்தக்கூடிய மருத்துவராக இருக்கலாம், மருத்துவத்துறை தொடர்புடைய தொழில்கள், இதுலேயும் பலவிதமான புதுமைகள், கண்டுபிடிப்புகள் இப்போ நடக்கக்கூடிய காரியமாக இருக்கும். அதே மாதிரி நுரையீரல் சம்பந்தமானது, ஹார்ட் சம்பந்தமான துறை, அப்புறம் இவை எல்லாமே ரொம்ப டெவலப் ஆகக்கூடிய நேரமாக இது இருக்குது. புதுசு புதுசாக ஏதாவது இன்வென்ட் பண்ணி செய்யக்கூடியதாக இருக்கலாம். மேபி இதுக்குள்ள கூட ஏஐ கூட உள்ள நுழையலாம். ரொபாட்டிக் வச்சு நம்ம இனிமேல் சர்ஜரி பண்ணுறது வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது புது புது விஷயங்கள் கண்டுபிடிச்சு அதன் மூலமாக நீங்கள் பேரும் புகழும் பெறக்கூடிய காலமாக இது விளங்குது. வண்டி வாகனத்தை புதுசு புதுசாக அதுலேயும் ஏதாவது புது புது யுக்திகள் கண்டுபிடிச்சி இது யாரும் கண்டுபிடிக்காததா, என்ன சொல்றது, ஒரு நிலத்துல போகக்கூடிய வாகனம் நீரிலும் போகும் அப்படிங்கிறது மாதிரி அப்படியும் கண்டுபிடிக்கலாம். அல்லது நிலத்துல போகக்கூடியது வான்வெளியிலையும் போகும், நீர்ல போகக்கூடியது வான்வெளியிலையும் போகும்னு இது மாதிரி நம்ம நினைச்சே பார்க்க முடியாத புது புது இன்வென்ஷன்ஸ் கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கு. அது துறை சம்பந்தமான நீங்க அதுல எதுலையாவது ஒரு இதுல ஈடுபாடோட இருக்கிறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு பெரிய சக்சஸை தான் கொடுக்கும். இப்போ கொஞ்ச நாளா வந்து புது புது விதைகள் அல்லது அந்நிய விதைகளை, அந்நிய நாட்டு விதைகளை பயன்படுத்திக்கிட்டு இருந்தவங்க திருப்பி பழையபடி நம்ம பழைய மரபு சார்ந்த விதைகள்லாம் கொஞ்சம் கண்டறியப்பட்டு அது கொஞ்சம் கிராமங்கள்ல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வசூல் பண்ணி அது வந்து திருப்பி ஒரு சைக்கிள் அந்த விவசாயம் தொடர்புடையது செழிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகவே இந்த வரக்கூடிய 1.5 வருடங்கள் இருக்கும். அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த பயிர் தொழில் செய்பவர்கள், அதாவது மெடிசினல் பிளான்ட்ஸ், அந்த பிளான்ட்ஸ் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கோவில்கள் புனரமைக்கப்பட்டு நல்லபடியாக கும்பாபிஷேகம் நடக்கும். தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டே இருக்கும். இப்போக்குள்ள அது வந்து தங்கத்தின் விலை கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டாப் ஆகும்னு சொல்றதுக்கு உண்டான வேல்யூ இங்கே இல்லவே இல்லை, கூடிக்கிட்டே தான் போக போகுது. அதனால் தங்கத்தின் பயன்பாடு அதிகரிக்கும். தங்க வியாபாரம், மருந்து மருத்துவத்துறை, கெமிக்கல், கடல் வணிகம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட், கடலில் கிடைக்கக்கூடிய முத்து, பவளம், மீன் போன்ற பொருட்கள், அப்புறம் சப்மரீன், கடல்படை, கப்பலில் பணிபுரிபவர்கள், கப்பல் கட்டும் தொழில், இராணுவம், அரசு துறை, தீயணைப்புத்துறை, ஏர்ஃபோர்ஸ், விமானப்படை, சேட்டிலைட், அணு ஆராய்ச்சி, சுரங்கத் தொழில், அகழ்வாராய்ச்சி, ரேடியாலஜி, அப்புறம் petroleum products, helium, oxygen, gas agencies போன்ற தொழில்கள் செய்பவர்கள் எல்லாருக்குமே மிகுந்த உயர்வான காலகட்டமாக இது இருக்கும். குலதெய்வத்தை வணங்குவது மற்றும் மகான்களை வணங்குவது மிகுந்த ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். மெடிடேஷன் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனதை ஒருமுகப்படுத்தி நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்வதாக இருக்கலாம். அல்லது படிக்கக்கூடிய பிள்ளைகள் படிப்பவர்களாக இருந்தாலும் நல்ல ஒரு சக்சஸை நீங்கள் அடைவீர்கள் என்பதற்கு ஒரு செகண்ட் வேர்டே கிடையாது. அது கம்பல்சரியாக நடக்கும். அதே போல் தாய் தந்தையை வணங்குங்க, அவங்களுடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிக்கோங்க. திருநாகேஸ்வரம் சென்று வாங்க. அங்கே இருக்கக்கூடிய இறைவன் இறைவியை வணங்கிட்டு அதற்கப்புறம் நாகநாதரையும் வணங்கிட்டு நீங்கள் வாங்க. சிறிய அளவாவது ஒரு அன்னதானம் செய்வது உங்களுக்கு மிகுந்த சிறப்பை தரும் உங்களுக்கு. சரிங்களா?